முடிவெடுக்க அஜய்க்கு அப்பா அம்மா இருக்காங்க. அவங்க முடிவு எடுத்துட்டாங்க. வீட்டில் எல்லாரும் போய் நிக்கிறதானே சரி. நீ வரலைன்னா என்னைக்கு அந்த கேள்வி இருக்கும். அதுல ஒரு நக்கல் பேச்சு வரும். தேவையான்னு யோசிமா. நீ இங்க தனியா இருக்க வேண்டாம், நான் சொல்றேன்ல, கிளம்பு. அங்க உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. போதுமா?
அதான் தாத்தா இவ்வளோ தூரம் சொல்கிறாருல்ல, கிளம்பு. நீ தான் சீக்கிரமாக கிளம்பிடுவல்ல, போ, சீக்கிரமாக ரெடி ஆகிட்டு வா. அவங்கெல்லாம் வெயிட் பண்ணுறாங்க பாரு. போ போ போ.
சீக்கிரம், டைம் ஆகுது. வராதவங்களை கெஞ்சி அழைச்சிட்டு போகணும்னு எனக்கு என்ன அவசியம் வேண்டியிருக்கு?
காவேரி வரலன்னா நானும் வரமாட்டேன். அது பரவாயில்லையா?
டேய் விஜய்,
காவேரி இடத்துல யார் இருந்தாலும் இதைத்தான் சொல்லியிருப்பாங்க. அவளுக்கு பசுபதி அவ்வளவு கொடுமை பண்ணியிருக்கான், மறக்க முடியுமா? வீட்டில் எல்லாரும் சேர்ந்து போனா தானே உங்களுக்கு மரியாதை. இருங்க, அவ வந்துடட்டும்.